இந்த பொண்ணு என்கிட்ட வேலை கேட்டு வந்தவ இல்ல, இவ ஏன் செடி புதருக்குள்ள மறைஞ்சிக்கிறா?
லாலலல்லா லாலலல்லா
ஏதும் இல்லாதது போல் இருக்குது.
லாலலல்லா லாலலல்லா லாலலல்லா
ஓஹோ, இதெல்லாம் நம்மள ஒரு பிளான் போல இருக்கே. இருக்கட்டும் இருக்கட்டும்.
லா லாலலல்லா லாலலல்லா லா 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 லாலலல்லா லா லா. வெற்றி வெற்றி.
பண்ற தப்பையும் பண்ணிவிட்டு வெக்கம் இல்லாம வெற்றி வெற்றி என்று பெருமை வேற பட்டுக்கிறீங்களா?
ஏண்டி இந்த தொப்பி செடி புதர்ல போய் விழுந்தது ஒரு தப்பா?
இந்த மாதிரி பொய்யெல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க. என் உடம்பே பத்தி எரியுது. நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
எல்லாத்தையும் பார்த்தேன்ல, இது போய் அங்க விழுன்னு எனக்கு என்ன ஜோசியம் தெரியுமா?
இத பாருங்க, நீங்க வேணும்னே இந்த தொப்பியே அந்த செடி புதர்ல போட்டீங்கன்னு நான் சொல்றேன். என் கண்ணை விட்டு இந்த வயசுல அந்த செடி புதர்ல தப்பு தண்டா பண்ணா எனக்கு தெரியாம இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
செடி புதர்ல தப்பு தண்டாவா? நானா? என்னடி உளர்ற?
அனாவசியமா என் கோபத்தை கிளறாதீங்க. இன்னொரு தடவை இந்த மாதிரி தப்பு நடந்தது அப்புறம் நான் மனுஷியாவே.
நான் என்னமோ இந்த செடி புதரோட அக்கிரமமா சம்பந்தம் வச்சிருக்கிற மாதிரி இல்ல சொல்லிட்டு போறா. எனக்கு ஒண்ணும் டவுட் இல்ல, நான் கிளியரா தான் இருக்கிறேன். இந்த பொம்பளைங்களுக்கு தான் எப்பவுமே டவுட்.
என்ன
இது என்ன காப்பியா?
ஏன் ஏன் என்ன
காப்பியான்னு கேக்குறேன். இத கொண்ட போய் கழுதைக்கு ஊத்திட்டு பின்னால போய் நிக்க சொல்லு. நாலு உதை அழகா உதைக்கும்.
அதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. நாக்கு மட்டும் ஒன்றரை மாத்துக்கு வச்சுக்கிட்டு ருசி கேக்குதா?
ம்
ருசி உங்களுக்கு லாயர் உத்தியோகம் லாய்க்கு இல்லைங்க.
ம்
அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்றீங்கல்ல சாப்பாட்டுல.
ம்
பேசாம சமையல் உத்தியோகம் பார்க்க போகலாம்.
ம். இந்த லா பாயிண்ட் பன்னீர்செல்வம் சமையல் வேலைக்கு போறதா?
உங்களால கோர்ட்ல நான் படுற அவமானம் எனக்கு இல்ல தெரியும்.
என்ன அவமானப்பட்ட?
நேத்து நீங்க கோர்ட்ல என்ன பண்ணீங்க?
வாதான்னு
வாதாடி கிழிச்சிங்க. நீங்க ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உங்க செவிட்டு மிஷின் கீழே விழுந்து தொலைச்சிருச்சு. நீங்க பாட்டுக்கு விழுந்து விழுந்து தேடுறீங்க. கோர்ட்ல இருக்கவங்க எல்லாம் விழுந்து சிரிக்கிறாங்க. உங்களை பாயிண்ட் அவுட் லாயர்னு சொல்றதோட என்ன பார்த்து வேற செவிட்டு லாயம் மண்டாட்டி செவிட்டு லாயம் மண்டாட்டின்னு வேற சொல்றாங்க.
எப்படியோ என் பொண்டாட்டின்னு சொன்னாங்கன்னா அது போதும். அது சரி, கோர்ட்ல எல்லாரும் சிரிச்சாங்க சரி, நீ சிரிச்சியோ?
நான் தான் முத முதல்ல சிரிச்சேன்.
என்ன தைரியம்! நான் கட்டுன பொண்டாட்டியா இருந்தும் கோர்ட்ல நீ சிரிச்சிருக்கேன்னா இத நான் யாருகிட்ட போய் சொல்ல?
நான் கட்டின பொண்டாட்டி தான் உங்களுக்கு முதல் பொண்டாட்டி அந்த செவிட்டு மிஷின் தானே.
அது சொல்லாத, அதை சொல்லாத,
நான் இல்லாம கூட நீங்க வாழ்ந்துருவீங்க. அது இல்லாம உங்களால வாழ முடியாது.
அதை சொல்லாத, அதை சொல்லாத. நீ இல்லாம என்னால வாழ முடியாது, இது இல்லாம வாழ்ந்துருவேன்.
அத சொல்லாதீங்க, அத சொல்லாதீங்க.
ம் ம் அதை சொல்லாத, அதை சொல்லாத.
நான் இல்லாம கூட நீங்க வாழ்ந்துருவீங்க, இது இல்லாம உங்களால வாழ முடியாது. முடியுங்கிறீங்களா?
கண்டிப்பா முடியும்.
பந்தயமா?
பந்தயம் எவ்வளவு வேணாலும் பந்தயம்.
என்ன பந்தயம்? வேண்டாங்க, ஒரே ஒரு ஆளுகிட்ட இந்த மிஷின் இல்லாம நீங்க சமாளிச்சு காமிங்க பாக்கலாம்.
ம் ம்
அப்பவே இந்த லாயர் கவுன் போடுறதை நான் விட்டுடுறேன்.
அப்படியா?
ஆமா, சமாளிக்கல இன்னா.
சமாளிக்கல இன்னா இதோ இருக்குது பாரு, காது தொங்குது இல்ல, அறுத்துக்க.
என்ன அது? ஆமா. ஐயோ, இந்த காதைய, இந்த காது இருந்தா என்ன அருந்தா என்ன, ரெண்டும் ஒண்ணுதான்.
என்ன நீ ரொம்ப அவமானப்படுத்தி பேசுற.
ஒண்ணு வேண்டாங்க. நான் சொல்ற ஹார்ட் பேஷண்ட் பரமசிவன் ஒருத்தர் கேஸ் விஷயமா என்ன பார்க்க வந்தாரு. ஆட போனா போதும் உங்களை வந்து நான் பார்க்க சொல்லியிருக்கேன். இப்ப வருவாருன்னு நினைக்கிறேன்.
போனா போதுக்கெல்லாம் நான் வக்கீலா?
சரி, வந்தா வருது வக்கீலு.
அப்படி லாபம் இருக்கணும்.
அவர் வர்றாரு வர்றாரு.
இந்தாளா அடச்சே. ம்
நீங்க அவரை சமாளிங்க, அப்புறம் பார்க்கலாம்.
சமாளிக்கணும், அவ்வளவுதானே?
அவ்வளவுதான்.
அவன் பேர் என்ன?
பரமசிவம்.
பரமசிவம். ஆர்ட் பேஷண்ட், கேஸ் விஷயமா வர்றான், அவ்வளவுதானே?
அவ்வளவேதான்.
இரு.
இந்தாங்க.
போகும்போது அவசகனம் பிடிச்ச மாதிரி. ஓ ஓஹோ, காதுல இருந்து எவனோ கீழே குதிச்ச மாதிரி இருக்கு. என்ன இருந்தாலும் வக்கீல் பொண்டாட்டி இல்லையா?
ஆமா,
அவன் என்னத்தை கேட்டா போறான்?
இந்த செவிட்டு மிஷினை கேட்க மாட்டான்.
வர்றான் வர்றான் வர்றான். இந்த காப்பியை நான் சாப்பிட மாட்டேன்.
ஐயோ, இவர் சமாளிக்கிற லட்சத்தை பாரு.
வணக்கங்க, என் பேரு பரமசிவம்.
வாங்க வாங்க வாங்க. கேஸ் விஷயமா வந்திருக்கீங்களா? அது சரி, உடம்பு எப்படி இருக்குது?
அதை ஏன் கேக்குறீங்க, இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கு, பார்த்தாலே தெரியலீங்களா?
அப்படி இருக்கட்டும், அப்படி இருக்கட்டும், அப்படி இருக்கட்டும், அப்படித்தானே இருக்கணும். வீட்டுல எல்லாம் சௌரியம் தானே?
என்னத்த சொல்றதுங்க, எனக்குள்ள வியாதிய பார்த்து அவங்க ரொம்ப வேதனைப்படுறாங்க.
நான் நினைச்சேன் அவங்க அப்படித்தான் சிரிக்கணும் சிரிக்கணும். எந்த டாக்டர் கிட்ட மருந்து சாப்பிடுறீங்க?
யம தர்மங்கிட்ட
நல்ல டாக்டர் ஆச்சே, அருமையான டாக்டர், கைராசிக்காரர். அவரு கத்திய வச்சாதான் எடுக்க மாட்டார். நீங்க அவர்கிட்டே உடம்ப காட்டுங்க.
என்ன இவரு ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசுறாரு, ஒண்ணுமே புரியலையே.
அது சரி, என்ன மருந்து சாப்பிடுறீங்க?
பருத்தி கொட்டிய புண்ணாக்கம்.
நல்ல மருந்து, ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏ 1ஆம் கிளாஸ் மருந்து, நம்ம இந்தியாவில தயார் பண்றது. அதுக்கு மிஞ்சி மருந்தே கிடையாது. விடாம சாப்பிடுங்க.
சாப்பிட்டுட்டு வர்றேன். இருந்து இருந்து இந்த செவிட்டு பையன்கிட்ட கொண்டு போய் என் கேச கொடுப்பேன்.
ஓ, நல்ல நாள் பார்த்து வரேன்னு சொல்றீங்களா? போயிட்டு வாங்க.
எப்படி சமாளிச்சான் பாத்தியா? ஒரு நல்ல நாள் பாத்துக்கிட்டு நாளைக்கு வரேன்னு போயிருக்கிறான். மீனாட்சி, இனிமே வக்கீல் கவுனு போடாத, அதை என்கிட்ட கொடுத்துடு.
நான் கவன் போடக்கூடாத? ஒரு கம்பி எடுத்து காய்ச்சி இந்த காதல விட்டு அந்த காதல இழுக்கிறேன்.
என்ன தறி ஓட்ட போறியா?
தறி ஓட்டலங்க, நரி ஓட்டுறேன் உங்க காதல.
அதை எவனா செவிட்டு பாய்கிட்ட கொண்டு கொடுப்போம், நான் சமாளிப்பேன்.
கிழிச்சிங்க.
ஏன் இவன் மறுபடியும் என்கிட்ட கொடுக்குறான்? என்னடா இது?
அவன் வந்தவன் என்ன சொல்லிட்டு போனான் தெரியுமா? என் கேச ஒரு குருடங்கிட்ட கொடுத்தாலும் கொடுப்பேனே தவிர போய் போய் இந்த செவிடங்கிட்டையா கொடுப்பேன்னு சொல்லிட்டு போனான்.
செவிடன் சொன்னான்.
உங்களைத்தான் செவிடன்னா.
அவன் என்ன செவிடன் சொன்னான்?
அவன் உங்களை செவிட்டு பையன்னு சொன்னான்.
மரியாதை எல்லாம் பேசாத. பையங்கிற என்ன?
அவன் சொல்லிட்டு போனான்.
ஆட அயோக்கிய பயலே, அவன் தலையாட்டினா நான் பேசினேன், அவன் ஆமோதிச்சான்.
தலை இருக்குது ஆட்டினா பேசுனா. போய் போய் ஒரு நல்ல கேஸ் இப்படி கெடுத்து குட்டி சோறாக்கிட்டீங்களே. உங்களை கத்தியால காதாரத்தா பத்தாது, கைய வச்சு திருகியே எடுத்துறேன்.
உட்காரியா?
ஏன் சார் எத்தனை மாசம் சார் நான் உங்க பின்னாடியே அலையிறது?
ஒன்ன பிடிச்ச நல்ல காலையா என்கிட்ட வந்து சேர்ந்த மாச கணக்கா அலையிற. இன்னொரு வக்கீல் கிட்ட போய் இருந்தீங்கன்னா வருஷ கணக்கு மாமாங்க கணக்கு தான். இந்த விவரத்தை மத்தவங்க கிட்ட சொல்லி எல்லாரையும் என்கிட்ட அனுப்பு போ. ம். எனக்கு காது செவிடுன்னு தெரியுமில்ல?
ஆமா,
நான் இந்த உயர் எடுத்த உடனே என்ன திட்டம்? என்ன பொய் சொல்லக்கூடாது.
நான் ஒன்னும் திட்டல சார்,
இப்ப திட்டி இல்ல.
நான் ஒன்னும் திட்டவே இல்லை சார்.
யோ, நான் சொல்றத நல்லா கவனி. எனக்கு காது தான் பொட்டையே தவிர கண்ணுமா பொட்டை. லாயர்கிட்ட பொய் சொல்லக்கூடாது சொல்லு.
சத்தியமான ஒண்ணுமே சொல்லல சார்.
இப்ப வாய அசவு போட்டி என்னயா?
ஆடடே, அதுவா சாக்லேட் தின்ன இது தப்பா? ஏது ஏது மாடு அசை போட்டா கூட ஏதோ பேசுதுன்னு சொல்லுவீங்க போல் இருக்க.
நான் மாட்டுக்கு வக்கீல் இல்லையா, உனக்கு தான் வக்கீல், புரிஞ்சுக்கோ. சரி, நீ போய் பணத்தை கொண்டா.
சார், நான் பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கறேன், நீங்க கேச தள்ளி தள்ளி போட்டு வர்றீங்க.
நான் தள்ளுல, கோர்ட்டு தள்ளுது. That is law. என்னையா பெரிய பணம் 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 பணம்னுகிட்டு நீ கொடுக்கிற பணம் இருக்குதே, நான் கோர்ட்ல போய் நின்னு you are honour அப்படிங்கிறதுக்கே சரியா போச்சையா மேற்கொண்டு பேசுறதுக்கு. சரி சரி, நீ போய் பணம். யோ இங்க வா. உருகிட்டு போறதுல கெட்டிக்காரன் போல இருக்கே. இந்தா இதை நீ வச்சுக்கோ, அதை என்கிட்ட கொடு. போ.
பேசுறான் பேச்சு. இந்த லா பாயிண்ட் பன்னீர்செல்வத்துக்கிட்டயா நடக்கும்?
என்னங்க அந்த ஆளு கேஸ முடிச்சு அவரை லேச விட மாட்டீங்களா?
எப்படி விடுவேன்? வேற ஒரு கேஸ் வந்து மாட்டினா தானே இவனை கட்டி விடுறதுக்கு.
அவன் ரோடு பூரா திட்டிக்கிட்டு போறான்.
இல்ல இல்ல, சாக்லேட் தின்னுட்டு போறான்.
எனக்கு காதுல கேட்கும். உங்களாட்ட 1.5 மணத்துக்கு உயர் தேவையில்லை எனக்கு.
அது சரி, உன் கேஸ் என்ன ஆச்சு? அவ்வளவுதானா?
என்ன
எனக்கு தெரியும். சிரிக்கணுங்கிறதா சிரிக்கிற பாரு. இந்த பாரு, தோல்வி ஏற்படுறதுதான் சகஜம், இதுக்காக வருத்தப்படக்கூடாது. நீ போய் ரெஸ்ட்டுக்கு போ. Take it easy.
இந்த லாயர் மீனாட்சி தோத்ததா சரித்திரமே கிடையாது சார். பாயிண்ட் அவுட் பன்னீர்செல்வம் அவர்களே. இன்னைக்கு ஒரு நிரபராதிக்கு விடுதலை வாங்கி கொடுத்து வந்திருக்கிறேன். உங்களை மாதிரியே பேச வேண்டிய பாயிண்ட கோட்டை விட்டுட்டு கட்சிக்காரனுக்கே தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு
மேயர் மீனாட்சி,
பேர்லயே பாயிண்ட் அவுட்டா லாயர் மீனாட்சிங்க.
லாயர் மீனாட்சி, நான் எத்தனை பேருக்காக வாதாடி லட்சாதிபதி ஆக்கியிருக்கேன் தெரியுமா?
தெரியுமே, அவங்களாம் ஏற்கனவே கோடீஸ்வரா இருந்திருப்பாங்க. நீங்க கோர்ட்ல வாயை திறந்து லட்சாதிபதி ஆக்கியிருப்பீங்க. இதை சொல்ல உங்களுக்கு வெக்கமல்ல?
வெக்கமா தான் இருக்குது. அதையும் விட்டு பொண்டாட்டி ஆச்சேன்னு சொன்னேன்.
அதெல்லாம் போட்டோம். நீங்களே கேப்பீங்க கேப்பீங்க நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னையோட 4 மாசம் ஆகுது.
4 மாசமா? 24 வருஷத்துக்கு பிறகு 4 மாசமா? என் தங்கமே, ஏன் இதெல்லாம் எனக்கு சொல்லே?
குத்துன மூக்கெல்லாம் உள்ள போயிடும்.
இது சப்பையா குழந்தை பிறக்கும்.
சரி, இந்த வயசுல அந்த ஆசை வேறையா உங்களுக்கு? 24 வயசு பையன் வீட்டை விட்டு வெளியே போயிருக்கான். 4 மாசம் நானுது கையெடுங்க. பெத்த பிள்ளை வீட்டை விட்டு போயிருக்கான்னு சொல்றேன், குத்து கலாட்டம் நிக்கிறீங்க.
எல்லாம் பேசி முடிச்சாச்சா? நான் கேட்கலையே, இட்லியே.
கேக்க நீயே வா, இருக்கட்டும்.
போதும் போதும், பாரு.
எங்களுக்கு காது கேட்கும். உங்களாட்ட 1.5 மணத்துக்கு ஒயர் தேவையில்லை எங்களுக்கு.
ரொம்ப அவமானப்படுத்துறான்.
Hello, lawyer Meenakshi here. Hello Janaki, எப்படி இருக்க? ஒண்ணுல ஒண்ணு இல்ல, உங்க அண்ணன் கிட்ட கொஞ்சம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன், அதனாலதான். அண்ணன் நல்லா இருக்காங்களா? என்னங்க நம்ம ஜானகி பேசுதுங்க.
யாரு இந்த வாலிப கிழவன் பொண்டாட்டியா?
ஆமா ஆமா ஆமா, உங்க அண்ணன் எங்க அண்ணனை கிண்டல் பண்றாரு, வாலிப கிழவன்னுட்டு. அப்படியா? சாயங்காலமா வர்றோமே. கண்டிப்பா வர்றோம். என்னங்க ஜானகி சாயங்காலம் நம்மள வீட்டுக்கு கூப்பிடுது.
எதுக்கு இப்ப?
எதுக்கா? திங்கிறதுக்கு.
அப்ப போவோமே, போவோம் போவோம் போவோம்.
எல்லாரும் புறப்பட்டாச்சு, நாம போலாமா?
எனக்கு இன்னும் 1 மணி நேரம் வேலை இருக்கு, நீங்க புறப்படுங்க.
எல்லாத்தையும் இன்னைக்கே முடிச்சாலும் பிரார்த்தனையா என்ன, நாளைக்கு கூட முடிக்கலாம்.
ஒர்க்கை பெண்டிங்ல வைக்கிறது எனக்கு பிடிக்காதுங்க.
நல்ல வழக்கம் தான். இப்பதான் ஞாபகம் வருது, நான் ஒரு மடையன். நாளைக்கு கமிட்டி மீட்டிங் இருக்கு, கீ நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணாம உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன். எனக்கும் கரெக்டா 1 மணி நேரம் தான் வேலை இருக்கும். நம்ம ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு பொறுத்து பாத்தீங்களா? ஐயோ கேரியான், நான் வர்றேன்.
ஏம்மா தங்கச்சி, எங்க இந்த வாலிப கிழவனை காணும்? இன்னும் ஆபீஸ்ல இருந்து வரலையா?
வந்துட்டாரே.
இன்னும் எங்க காணும்?
அதை ஏன் கேக்குறீங்க? முந்தியெல்லாம் மார்னிங் வாக் மட்டும்தான் போவாரு. இப்ப என்னடான்னா afternoon walk, evening walk, midnight வாக்னு போக ஆரம்பிச்சிட்டாரு. என்னங்க இதெல்லாம் கேட்டா, உனக்கு என்னடி தெரியும், பாடியை ட்ரிம்மா வச்சுக்கணும், நான் ஒரு யங் மேன்ங்கிறாரு.
அட, இந்த வாலிப கிழவன் எங்கு மேனா?
என்ன நீங்களா?
அந்த கேள்வி எங்கேயா கேட்கறது?
வேற எங்க கேட்க சொல்றீங்க?
அதோ அவரே வந்துட்டாரு, அங்க கேளுங்க.
லா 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 லா. ஹாய் வக்கீல், சௌக்கியமா?
அவருக்கு என்னென்ன மூச்சு பிடிப்பு, ரத்த கொதிப்பு, சக்கரை வியாதி, உப்பு வியாதி, மத்தபடி நல்லதா இருக்காரு.
ஏன் இப்படி வளர்த்துற? ஒரு மடிய கடை என் உடம்புல இருக்குன்னு சொல்லிட்டு போயேன். ஏன் வாலிப கிழவா, என்ன பெக்க பெக்க சிரிப்பு? இது என்ன பனியனு ஆப்ட்ராயரு ஒரு பஃபுன் மாதிரியே இருக்கிற?
நீ வக்கீல் இல்லையா, வைக்கோல். உனக்கு ஏதாவது விவஸ்தை தெரியுதா? இந்த ட்ரெஸ்ஸினுடைய கிளாமரை பத்தி உனக்கு என்ன தெரியும்? இந்த ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு போனா குறைஞ்சது 25 காலேஜ் கேர்ள்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணும்.
எப்படி
அப்படியே ஃபாலோ பண்ணும்.
ஃபாலோ பண்ணுவாங்க, அதுக்கு பின்னாடி போலீஸும் அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க.
எப்படி
அப்படியே
ஃபாலோ பண்ணுச்சே என்ன போலீஸ்? பெண் போலீஸ்.
வாலிப கிழவா?
யோ கிழவன் சொன்ன எனக்கு கெட்ட கோவம் வரும்.
இப்ப நான் சொல்ல போறத நீ கேட்கலன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும்.
சொல்லு.
அவ இவ பார்த்து பிரயோஜனம் இல்ல. நம்ம கட்டுன பொண்டாட்டி அன்பா பிரியமா குளிர்ச்சியா ஒரு பார்வை பார்த்தான்னா அதுலதான் லைஃபே இருக்குது.
இவர் இவ்வளவு சொல்றாரே, தம் பிள்ளைய பத்தி என்னைக்காவது கவலைப்பட்டுருக்காரா கேளுங்க. அதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல, எடுத்துட்டு வரேன் உடனே.
போடு. சீ, காதுல போடு, காதுல போடியா.
போட்டேன்.
உன் பையன் வெளியூர்ல படிச்சுக்கிட்டு இருந்தானே, இப்ப எப்படி இருக்கிறான்? அவனை சின்ன வயசுல பார்த்ததுனா.
அவன் கிடக்கிறான் விடு.
இவருக்கு அவனை பத்தி கவலையே கிடையாதே. நீங்களே சொல்லுங்க, படிச்ச உடனே எங்கேயாவது வேலை கிடைக்குமா? எப்ப பாருங்க பிள்ளைய தண்டச்சோறு தண்டச்சோறுன்னு கரைச்சு கொட்டிக்கிட்டே இருந்தாரு. என் பிள்ளை ரோஷக்காரனாச்சே, ஒரே வருஷத்துல பெரிய மனுஷனா வர்றேன் பாருங்கன்ட்டு இவர்கிட்டே சபதம் பண்ணிட்டு போனான். இப்ப எங்க இருக்கானோ எப்படி இருக்கானோ.